Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ய எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ய எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்ப்போம். ய அப்படிங்கிறது என்னென்னா இ கூட்டல் அ, ய, இ கூட்டல் அ, ய. சொல்லுங்க. இப்போ ய எழுத்து வரும் சொற்களை பார்ப்போம், சரியா? வ ய இல் வயல், வ ய இல் வயல், வ ய இல் வயல். சொல்லுங்க. ஆ சரி, அடுத்து பாருங்க. மு ய இல் முயல், மு ய இல் முயல், மு ய இல் முயல். சொல்லுங்க. ஆ சரி, அடுத்து பாருங்க. ப ய ரு பயரு, ப ய ரு பயரு, ப ய ரு பயரு. சொல்லுங்க. ஆ சரி, அடுத்து பாருங்க. கு ய வ இன் குயவன், கு ய வ இன் குயவன், கு ய வ இன் குயவன். சொல்லுங்க நீங்க. ஆ சரி, அடுத்து பாருங்க. பா ய ச இம் பாயசம், பா ய ச இம் பாயசம், பா ய ச இம் பாயசம். சொல்லுங்க நீங்க. ஆ சரி, அடுத்து பாருங்க. வ லை ய இம் வளையம், வ லை ய இம் வளையம், வ லை ய இம் வளையம். நீங்க சொல்லுங்க. ம் சரி, அடுத்து பாருங்க. வ லை ய இல் வளையல், வ லை ய இல் வளையல், வ லை ய இல் வளையல். சொல்லுங்க நீங்க. ம் சரி. நா ந ய இம் நாணயம், நா ந ய இம் நாணயம், நா ந ய இம் நாணயம். நீங்க சொல்லுங்க. ஆ சரி, அடுத்து பாருங்க. பெரியது பெரியது, பெரியது பெரியது, பெரியது பெரியது. சொல்லுங்க.
ஆ சரி, அடுத்து பாருங்க. சிறியது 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 சிறியது. நீங்க சொல்லுங்க. ம் ஆ சரி. அ வி ய இல் அவியல் அ வி ய இல் அவியல் அ வி ய இல் அவியல். சொல்லுங்க நீங்க. ம் சரி. சூரிய இன் சூரியன் சூரிய இன் சூரியன் சூரிய இன் சூரியன். நீங்க சொல்லுங்க. ம், அடுத்து பாருங்க. தைய இல் தையல் தைய இல் தையல் தைய இல் தையல். நீங்க சொல்லுங்க. சமைய இல் சமையல் சமைய இல் சமையல் சமைய இல் சமையல். நீங்க சொல்லுங்க. ம் சரி, அடுத்து பாருங்க. வே இங் கா ய இம் வெங்காயம் வே இங் கா ய இம் வெங்காயம் வே இங் கா ய இம் வெங்காயம். சொல்லுங்க நீங்க. ம், சரி. சூரிய கா இந்தி சூரியகாந்தி சூரிய கா இந்தி சூரியகாந்தி சூரிய கா இந்தி சூரியகாந்தி. நீங்க சொல்லுங்க. காய இம் காயம் காய இம் காயம் காய இம் காயம். நீங்க சொல்லுங்க. ம். தாய இம் தாயம் தாய இம் தாயம் தாய இம் தாயம். நீங்க சொல்லுங்க. ம், அடுத்து பாருங்க. சாய இம் சாயம் சாய இம் சாயம் சாய இம் சாயம். சொல்லுங்க நீங்க. வே இந்த ய இம் வெந்தயம் வே இந்த ய இம் வெந்தயம் வே இந்த ய இம் வெந்தயம். நீங்க சொல்லுங்க. கே ட ய இம் கேடயம் கே ட ய இம் கேடயம் கே ட ய இம் கேடயம். நீங்க சொல்லுங்க.
ம் சரி, அடுத்து பாருங்க. பைய இன் பையன், பை ய இன் பையன், பை ய இன் பையன். சொல்லுங்க நீங்க. ஆசிரியர் ஆசிரியர், ஆசிரியர் ஆசிரியர், ஆசிரியர் ஆசிரியர். சொல்லுங்க நீங்க. ஆ சரி. யமுனை யமுனை, யமுனை யமுனை, யமுனை யமுனை. சொல்லுங்க நீங்க. சரி, இப்ப திரும்ப ஒரு தடவை பார்க்கலாமா? வயயில் வயல், முயயில் முயல், பயறு பயறு, குயவயின் குயவன், பாயசையும் பாயசம், வளையையும் வளையம், வளையில் வளையல், நாணயம் நாணயம், பெரியது பெரியது, சிறியது சிறியது, அவியயில் அவியல், சூரியயின் சூரியன், தையயில் தையல், சமையயில் சமையல், வேயிங்காயம் வெங்காயம், சூரிய காயிந்தி சூரியகாந்தி, காயையும் காயம், தாயையும் தாயம், சாயையும் சாயம், வேயிந்தயையும் வெந்தயம், கேடயையும் கேடயம், பையின் பையன், ஆசிரியர் ஆசிரியர், யமுனை யமுனை. சரி, இப்போ இந்த இருபத்தி நாலு எழுத்தையும் இப்போ நீங்கள் வாசித்தீங்க. இதை இன்னும் நல்லா வாசிக்கணும்னா என்ன செய்யணும்? இந்த எழுத்துக்களை என்ன செய்யணும்? ஒரு நோட்டு எடுத்துக்கிடணும். நோட்டு எடுத்துக்கிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு வே இந்த யம் வெந்தயம்னா நீங்கள் எழுதணும். வே இந்த ய இம் வெந்தயம். சொல்லிக்கிட்டே எழுதணும். சொல்லும்போது தான் இது வே, இது இந்த், இது த, இது ய, இது இம் அப்படின்னு ஒவ்வொரு எழுத்து தெரியும். அப்படி சொல்லிக்கிட்டே அஞ்சஞ்சு தடவை எழுதுனீங்கன்னா இந்த எழுத்துக்கள்லாம் என்ன எழுத்துன்னு தெரியும். இந்த வார்த்தையை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி எழுதி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வாசிக்க சொன்னால் எப்படி வாசிக்க மாட்டீங்க? வ ய இல் வயல், மூ ய இல் முயல்னு வாசிக்க மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க? வயல், முயல், பயறு, குயவன், பாயசம், வளையம், வளையல், நாணயம், பெரியது, சிறியது, அவியல், சூரியன், தையல், சமையல், வெங்காயம், சூரியகாந்தி, காயம், தாயம், சாயம், வெந்தயம், கேடயம், பையன், ஆசிரியர், யமுனை. இப்படி அழகாக வாசிப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் வாசிங்க. வாசித்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Bye bye.